நீங்க எல்லாருமே வானத்துல 3 நட்சத்திரம் லைனா இருக்கிற மாதிரி கண்டிப்பா பார்த்துருப்பீங்க. இந்த நட்சத்திரங்களோட பேர் உங்களுக்கு தெரியுமா? முதல்ல இந்த நட்சத்திரம் எவ்வளவு பெருசு அப்படின்னு தெரியுமா? இந்த 3 நட்சத்திரத்தோட பேர் வந்து, ஃபர்ஸ்ட் நட்சத்திரத்து பேரு அல் நிடக், ரெண்டாவது நட்சத்திரத்து பேரு அல் நிலம், மூணாவது நட்சத்திரத்து பேரு மின்டகா. இங்க அல் அப்படின்னு ஆரம்பிக்குது இல்லையா? அல் அல் அமீன் அப்படின்னு நீங்க பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்படின்னாலே இது என்னதான்? இது வந்து ஒரு அரபிக் நேம். ஓகே, ரெண்டாவது சைஸ் கம்பேரிசன் பாருங்க. இங்க கீழே சின்னதா ஒரு டாட் இருக்கு இல்லையா? இந்த டாட் தான் நம்மளுடைய சூரியன். இந்த நட்சத்திரத்தோட கம்பேர் பண்றப்ப நம்மளுடைய சூரியனுடைய சைஸே இந்த அளவுக்கு தான். 3 நட்சத்திரங்கள் இருக்கு. ஆனா உண்மையில இந்த நட்சத்திர கூட்டத்துக்குள்ள 9 நட்சத்திரங்கள் இருக்கு. இந்த நட்சத்திரத்துக்குன்னு ஒரு பேர் இருக்கும் இல்லையா? ஓரியன் பெல்ட் அப்படிம்பாங்க. ஓரியன் அப்படின்னா வேட்டைக்காரன் அப்படின்னு அர்த்தம். இந்த வேட்டைக்காரன் இமேஜ்ல இந்த பெல்ட்னு இருக்கு பாத்தீங்களா? இந்த பெல்ட் தான் இந்த 3 நட்சத்திரங்கள். இதை வச்சுதான் இவ்வளவு பெரிய நட்சத்திர கூட்டத்தையே அவங்க வந்து ஒரு ஜிபிஎஸ் மேப் மாதிரி வச்சிருந்தாங்க. இவ்வளவு பெரிய கவரேஜுக்கு ஒரு பேர் கொடுக்கணும், அவர் தான் ஓரியன் அப்படின்னு அவங்க பேர் கொடுத்துருக்காங்க. வானத்துல இருக்கிற ஸ்கை வியூ பார்க்கணும் அப்படின்னா ஸ்கை வியூ லைட் அப்படின்னு ஒரு ஆப் இருக்கு, அதை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. என் மொபைலை இன்ஸ்டால் பண்ணியிருக்கேன், இந்த டிவியில் காஸ்ட் மிரரிங் பண்ணியிருக்கேன். நீங்களும் உங்கள் ப்ளே ஸ்டோரில் போய் ஸ்கை வியூ அப்படிங்கிற ஆப்பை டவுன்லோட் பண்ணி இப்போ எங்கூட கனெக்ட் ஆகிக்கோங்க. இன்னைக்கு டேட் வந்து செப்டம்பர் 29. அன்னைக்கு டேட்டுக்கு இன்னைக்கு நிலா எங்கே இருக்கிறார் அப்படின்னா இவர் வந்து தனுஷ் ராசியில் இருக்கிறார். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, செப்டம்பர் 29 இன்னைக்கு அஷ்டமி ஸ்டார்ட் ஆயிருச்சு. இங்க இருக்கு பாத்தீங்களா, இவர் தான் மூன். மூன் எங்க இருக்கிறார்? இங்க பாருங்க, அம்பு வச்சிருக்கிறார் பாத்தீங்களா, தனுஷ் ராசிக்குள்ள இருக்கிறார். அதை நான் வந்து ஜூம் பண்றேன். இந்த கர்சரை கொண்டு போய் மேலே வச்சேன் அப்படின்னா கீழே வந்து அது என்ன டீட்டெயில் அப்படிங்கிறத எழுதும். இப்போ நான் மூணு மேலே வந்து வைக்க ட்ரை பண்றேன். ஓகே, மூணு அப்படின்னு சொல்லிட்டு வந்துருச்சு. தனுஷ் ராசியில நிலா இருக்கிறார். நிலாவுக்கு இந்த சைடு வந்து லைட் அடிக்குது அப்படின்னா சூரியன் இந்த சைடு தான் இருக்கணும். அதனால அப்படியே கீழே திருப்பி சிம்மத்துல ஆக்சுவலி இன்னைக்கு தேதிக்கு வீனஸ் அப்படிங்கிற சுக்கிரன் வெள்ளி கிரகம் சிம்மத்துல இருக்காங்க. செப்டம்பர் 29ஆம் தேதி. இந்த சிம்மம் டயக்ராம் பார்த்துட்டீங்களா? வானத்துல இப்போ தெரியுது பார்த்தீங்களா? இந்த நட்சத்திரங்களை திரள் கூட்டம் தான் சிம்மம் அப்படின்னு நினைக்கிறோம். இந்த சிம்மம்க்கு கொஞ்சம் பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பிரைட் ஸ்டார் இருக்கு. கர்சரை நேராக நவுத்தி கொண்டு வந்து அங்கே வைக்கிறேன், அது சன் அப்படின்னு கீழே காட்டுது. டிவியில் கீழே கார்னரில் பாருங்க, சன் அப்படின்னு இருக்குது. சன் எங்கே இருக்கிறார் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா கன்னி ராசியில் இருக்கிறார். இப்போ இந்த படத்தையுமே கூட பாருங்க, இந்த ஒரு பெண் நிற்கிற மாதிரி இருக்கு. இந்த பெண் தான் கன்னி. இந்த கன்னியில் பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு கிரகமும் இருக்கும். இப்போ இருங்க, இப்போ இது சன், கீழே பாருங்க சன்னுன்னு காட்டுது. இப்படியே கொஞ்சம் தூரம் அப்படியே நவுத்தி கர்சரை அதுக்கு நேராக கொண்டு வந்து வைக்கிறேன். ஆக்சுவலி புதனுக்கு நேராக கொண்டு வர நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். மெர்க்குரி அப்படின்னு காட்டுது. இந்த மெர்க்குரிக்கும் இப்போ நல்லா யோசிச்சு பாருங்க, இந்த கன்னியோட ட்ரெஸ்ஸில் வந்து இந்த ரெட் கலர் பிளானட் படம் மார்ஸ் அப்படின்னு காட்டுது, செவ்வாய்னு காட்டுது. ஆனால் இந்த ட்ரெஸ்ஸில் இந்த செவ்வாய்ங்கிற பிளானட் வந்து படலை. படாதங்காட்டி இப்போ இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசியில் இருக்குது. இது துலாம் ராசி தானான்னு பார்த்தா மேலே பாருங்க, துலாம் தெரியுது, தராசு தெரியுதா? இந்த தராசுங்கிற இந்த 30 டிகிரிக்குள்ள இந்த செவ்வாய்ங்கிற கிரகம் வந்துருச்சு. இப்போ அப்படியே கர்சரை கீழே கொண்டு போய் அந்த செவ்வாய்க்கு நேராக வைக்கிறேன் பாருங்க. Mars, fourth planet from the sun. Okay, இப்போ அப்படியே நம்ம துலாம் ராசிக்குள்ளே போகலாம். இப்படின்னு இல்லை, நீங்கள் என்ன கிரகத்தை பார்க்கணும்னு நினச்சாலும் சரி அதை அப்படியே பார்க்கலாம். அன்பான என்னுடைய ராசி நேயர்களே, ஓகே, இதில் இந்தந்த நட்சத்திர கூட்டம் தான் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? நீங்கள் இந்த ஆப் எப்படி செயல்படுது அப்படின்னா, இந்த மொபைலை நான் இப்படி மேலே வச்சேன் அப்படின்னா இந்த டைரக்ஷனில் பூமியிலிருந்து மேலே என்ன பிளானட் இருக்குது அப்படின்னு சொல்லி காட்டும். அப்படியே இப்படி கீழே வச்சேன் அப்படின்னா இங்கே ஆக்சுவலி ஒரு சேட்டலைட்டு போகுது, Hubble telescope, Hubble space telescope டிவியில் தெரியுது. ஓகேங்களா? இதுக்கு பக்கத்தில் ஒரு குரு அப்படிங்கிறார், ஜூபிட்டர். அவர் என்ன ராசி மண்டலத்துக்கும் அப்படியே ஃபுல்லாக ஜூம் பண்ணி பார்க்கலாம். இப்போ நான் இப்படி ஜூம் அவுட் கொடுத்தேன் அப்படின்னா Jupiter largest planet in the solar system அப்படின்னு போட்டிருக்கு. இவர் எங்கே இருக்கிறாருன்னா ஹப்பிள் ஸ்பேஸ் டெலஸ்கோப்புக்கும் பக்கத்துலேயே இருக்குது. ஆக்சுவலி பக்கத்துலன்னு வானத்தில் வந்து மகா தொலைவில் இருக்குது. இப்போ நான் இப்படி கேமராவுக்கு முன்னாடி அப்படியே காட்டுறேன். இப்போ மேலே பார்க்குறேன், எனக்கும் இந்த சைடு என்ன கிரகம் இருக்குது, என்ன பிளானட் இருக்குன்னு பார்க்குறேன். ஒரு ஸ்டார் தெரியுது, ருக்பா அப்படிங்கிற ஒரு ஸ்டார் இப்போ நான் ஜூம் பண்ணியிருக்கேன். அடுத்து என் தலைக்கு மேலே என்ன கிரகம் இருக்குது அப்படின்னு நான் பார்க்குறேன். இங்கே நிறைய ஸ்டார்ஸ் இருக்குது, எதை வேணாலும் நான் ஜூம் பண்ணிக்கலாம். இங்கே ஒரு ஸ்டார் இருக்குது. நீங்கள் அந்த ஸ்டாரை ஜூம் பண்ண உடனேமே ஒவ்வொரு கிரகமும் அதனுடைய சுற்றுவட்ட பாதைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு காட்ட ஆரம்பிக்கும். இப்போ அதோட ஆர்பிட், என் காலுக்கு கீழே என்ன கிரகம் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இந்த ஸ்பேஸ் ஹப்பிள் டெலஸ்கோப்புக்கு கீழே பார்த்தீங்கன்னா இவர் தான் ஓரியன் பெல்ட். இந்த ஓரியன் பெல்ட்டில் தான் இந்த மூன்று நட்சத்திரங்களும் இருக்கும். இப்போ நான் ஃபஸ்ட்டு ஜூம் பண்ணியிருக்கிறது அல் நிலம், மின்டகா, அல் நிட்டக். இந்த மூணு நட்சத்திரம் தான் ஓரியன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓரியன் அப்படின்னா வேட்டைக்காரன் அப்படின்னு அர்த்தம். இந்த வேட்டைக்காரனுடைய பெல்ட்டை தான் இந்த மூன்று நட்சத்திரங்கள் குறிக்குது. இவரோட சென்டர் இதை குறிக்குது. இந்த ஓரியன் யாரு, இவருடைய வரலாறு என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் சொல்லி கொடுக்குறேன். இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்க. உண்மையாலுமே இப்போ இந்த சைடு நிலா காட்டுது அப்படின்னா நீங்கள் வெளியே போய் வானத்தில் நின்று இந்த மொபைல் ஆப் கரெக்டாக தான் ஒர்க் ஆகுதான்னு செக் பண்ணி பாருங்கள். உண்மையாலுமே இது காட்டுற டைரக்ஷனில் நிலாங்கிறது நிச்சயமாக இருக்கும். வெளியே போய் பாருங்கள்.